Hi friends, இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் இப்போ T N P S C group two group four எக்ஸாமுக்கான new syllabus wise Tamil video தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த சீரீஸில் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைய உள்ள நியூ புக்கும் ஓல்டு புக்கு அதில் ரெண்டுமே உள்ள அட்வான்ஸ் தமிழும் சேர்த்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது என்ன அப்படின்னா பொருள் தருக, அலகு ரெண்டில் பொருள் தருக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம ஓல்டு புக் வந்து பார்த்துட்ருக்கோம், நியூ புக்கெலாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ பார்க்காதவங்க நம்ம சேனலில் T N P S C group four new syllabus அலகு ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். ஸோ அந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி பாருங்கள், எல்லா வீடியோஸும் நம்ம அதில் கொடுத்துருக்கோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் then அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் வேணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஐம்பதாவது ஐம்பத்தி ஒன்றுலேருந்து நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ எவ்வளோ பார்க்க முடியுமோ பார்க்கலாம். ஒரு எயிட் மினிட்ஸ் நைன் மினிட்ஸ் வர வரைய நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இருநிலம் அப்படின்னா பெரிய உலகம் அப்படிங்கிறது பொருள். பொன்றும் துணையும் அப்படின்னா உலகம் உள்ளவரை அப்படிங்கிறது மீனிங். உலகம் அப்படின்னா உயர்ந்தோர். பார்குலாம் அப்படின்னா உலகம் முழுவதும் அப்படிங்கிறது பொருள். புவி அல்லது வையம் அப்படிங்கிறது உலகத்தை உலகத்தை தான் குறிக்குது. ஸோ உலகம்னு சொல்லலாம், இல்லை பூமி அப்படின்னு சொல்லலாம். குவலயம் அப்படிங்கிறதும் உலகத்தை குறிக்குது, இல்லைன்னா உலக மக்களை குறிக்கக்கூடிய வார்த்தையா இருக்குது குவலயம் அப்படிங்கிறது. வையத்து அமுது அப்படின்னா உலகின் அமுதம் அப்படிங்கிறது பொருள். உலகியலின் அடங்கலுக்கும் அப்படிங்கிறதுக்கு வாழ்வியல் முழுமைக்கும் அப்படிங்கிறது பொருள். உவந்து செய்வோம் அப்படின்னா விரும்பி செய்வோம். அமர்ந்து, நாடி, பரிந்து இது எல்லாமே விரும்பிங்கிற பொருளை தான் கொடுக்குது கொடு கொடுக்குது ஓகேவா? காமுறுவர் அப்படின்னா விரும்பு விரும்புபவர் அப்படிங்கிறது பொருள். ஆஹ் உகந்த அப்படின்னா விரும்பிய, வேன் நய அப்படிங்கிறது விரும்புங்கிற பொருளை தருது. வேணவர் அப்படின்னா தாம் விரும்பியவாறு நடப்போற வந்து வேணவர் அப்படின்னு சொல்றாங்க. காமுறுதல் அப்படின்னா விரும்புதல் அப்படிங்கிறது பொருள். புகழ்சால் அப்படின்னா புகழை தரும். சாற்றும் புகழ்ச்சியாக பேசுவது. புனைதல் அப்படின்னா புகழ்தல். செம்மை சேர் அப்படின்னா புகழ்மிகு. கிளர்வேந்தன் அப்படின்னா புகழுக்குரிய அரசனை கிளர்வேந்தன் அப்படின்னு சொல்றாங்க. சீரணி புகழ் வாய்ந்த. இசைப்பட அப்படின்னா புகழுடன். இசை பெறுதல் அப்படின்னா புகழ் பெறுதல். வன்மை அப்படின்னா கொடுமை அப்படிங்கிறது பொருள். கொடியார் அப்படின்னா கொடுமையானவர் அப்படிங்கிறது பொருள். வழக்கு வாழ்க்கை நெறி. குப்பம் அப்படின்னா நெய்தல் நிலத்துல இருக்கக்கூடிய வாழ்விடங்களை குப்பம் அப்படின்னு சொல்றோம். தலையா வெப்பம் அப்படின்னா பெருகும் வெப்பம், இல்லைன்னா குறையாத வெப்பம் அப்படிங்கிறது பொருள். தலைக்கவும் அப்படின்னா குறையவும் அப்படிங்கிறது பொருள். குன்றாமை குறையாது இருத்தல். துளையல்லார் அப்படின்னா ஆற்றல்ல குறைந்தவங்க குறைந்தவங்களை துளையல்லார் அப்படின்னு சொல்றாங்க.
குன்றா அப்படின்னா குறைவற்ற, இழிவறிந்து அப்படின்னா குறைந்த அளவு அறிந்து, சவலை அப்படின்னா குறைபாடுடைய குறைபாடுடையது. அடுத்து வந்துட்டு ஒல்குதல் அப்படின்னா சுருங்குதல் இல்லைன்னா குறைதல் அப்படின்னு சொல்லலாம். நல்லை அப்படின்னா நல்லதாக இருக்கிறாய் அப்படிங்கிறது பொருள். நயன் இன்று அப்படின்னா நல்ல பயன்களை தந்து அப்படிங்கிறது பொருள். சான்றோர் அப்படின்னா நல்ல குணங்கள் நிறைந்தவரை சான்றோர் அப்படின்னு சொல்றோம். உணர்வு அப்படின்னா நல்லெண்ணம். இன்புருவும் அப்படின்னா இன்பம் தரும் அப்படிங்கிறது பொருள். நயம் அப்படின்னா இன்பம். நுகர்வு அப்படின்னா இன்ப துன்ப நுகர்ச்சிய நுகர்வு அப்படின்னு சொல்றாங்க. நாற்பொருள் அப்படிங்கிறது அறம், பொருள், இன்பம், வீடு அப்படிங்கிறது பொருள். இனிதாதல் அப்படின்னா கேட்டார்க்கு இன்பம் பயத்தல இனிதாதல் அப்படின்னு சொல்றோம். வன்மை அப்படிங்கிறது கொடைத்தன்மை. ஓகேவா? இன்னொரு வன்மை வந்துட்டு நம்ம மேல பார்த்திருப்போம், கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு. மூணு சுழியின் வந்துச்சு அப்படின்னா இதை கொடைத்தன்மை அப்படின்னு சொல்றோம். இல்லைன்னா ஈகை கொடை அப்படின்னு சொல்லலாம். தானம் அப்படின்னாலும் நம்ம கொடை அப்படின்னு சொல்றோம். அடுத்து கொடை அப்படின்னா எந்தவித எதிர்பார்ப்புமே இன்றி ஒருவருக்கு ஏதாவது நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அதுதான் கொடை அப்படின்னு சொல்றாங்க. புரவலர் அப்படின்னா அரசர் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா காப்போர்னு சொல்லலாம், இல்லைன்னா கொடையாளர் அப்படின்னு சொல்லலாம். வானப்புனல் அப்படின்னா மழை நீரை வானப்புனல் அப்படின்னு சொல்றோம். மாரி இல்லைன்னா கார் அப்படிங்கிறத மலை மலையை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் மாரி இல்லைன்னா கார் அப்படிங்கிறது. தண்டுளி அப்படின்னா மலை மலைங்கிறத குறிக்குதும், இல்லைன்னா குளிர்ந்த துளியை வந்துட்டு குறிக்கக்கூடிய வார்த்தை. மனக்கினிய அப்படின்னா மனத்துக்கு இனிய அப்படிங்கிறது பொருள். அடுத்ததா இணக்க வரும்படி அப்படின்னா அவர்கள் மனம் கனியும்படி அப்படிங்கிறது பொருள். ஊசலாடுற்றால் அப்படின்னா மனம் தடுமாறினால் அப்படிங்கிறது. பொதிந்து வைப்பர் அப்படின்னா மனத்துள் வைத்துக் கொள்பவர். மிகுதியான் அப்படின்னா மனசெருக்கால். சலம் அப்படின்னா மன உறுதி. உறவோர் அப்படின்னா மன வலிமையுடையோர். உள்வேற்பர் அப்படின்னா மனத்துல அதாவது மனசுக்குள்ள ஏதாவது மறைச்சு வச்சிருக்கவங்கள உள்வேற்பர் அப்படின்னு சொல்றாங்க. நாற்கரணம் அப்படின்னா மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இதை வந்து நாற்கரணம்னு சொல்றோம். அளவு அப்படின்னா ஆஹ் மன தடுமாற்றத்தை அளவுன்னு சொல்றாங்க. மனக்கு அப்படின்னா மனத்திற்கு அப்படிங்கிறதோட இடைக்குறையை தான் மனக்குங்கிறது சொல்றாங்க. ஈன்றல் அப்படின்னா தருதல் இல்லைன்னா உண்டாக்குதல். பூசல் தரும் அப்படின்னா வெளிப்பட்டு நிற்கும். ஈனும் பயக்கும் இது வந்து தரும் அப்படிங்கிற பொருளை தருது. இன்சொல் அப்படின்னா இனிய சொல். இன்சொலன் அப்படின்னா இனிய சொற்களை பேசுபவனா இன்சொலன் அப்படின்னு சொல்றாங்க. இன் சொலினிதே அப்படின்னா இனிய சொற்களை பேசுதலே, இனிய சொற்களை பேசுதலை வந்து இன் சொலினிதே அப்படின்னு சொல்றாங்க. நன்றி, இனிய, மாட்சி இதெல்லாம் நன்மை அப்படிங்கிற பொருளை தருது. மதுர மொழி அப்படின்னா இனிய மொழி. தே அப்படின்னா இனிய. குணக்கடலே அருட்கடலே அப்படிங்கிறது முருகனை வந்துட்டு கூப்பிடக்கூடிய அந்த வார்த்தைகள் தான்.
குறைக்கடல் அப்படின்னா ஒலிக்கும் கடல்னு சொல்லலாம். இல்லைன்னா அசுரர்கள் கடல் வடிவில் வந்தார்கள் அப்படிங்கிறது இந்த குறைக்கடலுக்கான கதையா வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பட்டினம் அப்படின்னா கடற்கரையில உருவாகக்கூடிய நகரங்களை பட்டினம் அப்படின்னு சொல்றோம். பாக்கம் அப்படிங்கிறது கடற்கரையில இருக்கக்கூடிய சிற்றூர்களை பாக்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஆர்கலி அப்படின்னா நிறைந்த ஓசையுடைய கடலை ஆர்கலி அப்படின்னு சொல்றோம். சலதி, நீர், புணரி இது எல்லாமே கடலை குறிக்கக்கூடிய வார்த்தை. ஆழி அப்படின்னாலும் கடல் இல்லைன்னா சக்கரத்தை குறிக்கக்கூடிய வார்த்தையா இருக்கு. புனல் அப்படிங்கிறது நீர் இல்லைன்னா கடல் நீரை குறிக்கக்கூடிய வார்த்தை. நாற்கடல் அப்படின்னா நான்கு புறத்திலும் சூழ்ந்துள்ள கடலை நாற்கடல் அப்படின்னு சொல்றாங்க. அணி அப்படின்னா அழகுக்காக அணியக்கூடிய நகைகளை அணி அப்படின்னு சொல்றோம். வனப்பு, சந்தம், ஏர், எழில், கவின், அணி இது எல்லாமே அழகு அப்படிங்கிற பொருளை தருது. துன்னலர் அப்படின்னா பகைவர் இல்லைன்னா அழகிய மலர் அப்படிங்கிற பொருள் தருது. நன்னுதல் அப்படின்னா அழகிய நெற்றி அப்படிங்கிறது நமக்கு வந்துட்டு பொருள். என் வனப்பு அப்படின்னா ஆராய்ச்சிக்கு அழகு அப்படிங்கிறது பொருள். மணிநகர் அப்படின்னா அழகிய நகரம். கோலமுறு அழகு மிக்க. அம் சந்தம் அப்படிங்கிறது அழகிய அப்படிங்கிற பொருளை தருது. அங்கனர் அப்படின்னா அழகிய நெற்றிக்கண்ணையுடைய சிவனை வந்து அங்கனர் அப்படின்னு சொல்றாங்க. துய்ய அப்படின்னா தங்க இல்லைன்னா அழகான அப்படிங்கிறது பொருள். அணியுறும் அப்படின்னா அழகு பெறும் அப்படிங்கிறது பொருள். மா அப்படின்னா கருமை, அழகு, அறிவு, அன்னம் இல்லைன்னா இது வந்துட்டு ஓரென்னு சொல்றாங்க. மரம், விலங்கு, தாய், வண்டு, வயல், அரிசி இதெல்லாம் வந்துட்டு மா அப்படிங்கிற அந்த எழுத்து வந்துட்டு குறிக்குது. மல்லல் அப்படின்னா வளம், பொலிவு, அழகு இந்த மாதிரி வந்துட்டு சொல்லலாம். மாற்றி அப்படின்னா அழகு, பெருமை, நன்மை, மகிமை, விளக்கம், இயல்பு இந்த மாதிரி வார்த்தைகள் இந்த மாதிரி பொருளை வந்துட்டு தருது. ஐ அப்படிங்கிறது அழகுங்கிற பொருளை தருது. வான்கவிகள் அப்படின்னா தேவர்கள். பன்னவர், இமையவர், ஆண்டர், தே ஆண்டர் இது எல்லாமே தேவரை குறிக்கக்கூடிய வார்த்தைகள். அறம்பையர் அப்படின்னா தேவ மகளிரை குறிக்கக்கூடிய வார்த்தை. உம்பர உம்பரார்பதி அப்படின்னா தேவர் த தேவர் தலைவன், அதாவது இந்திரனை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் உம்பரார்பதி அப்படிங்கிறது. ஓகேவா? அவி உணவு அப்படின்னா தேவர்களுக்கு வேள்வியின் போது கொடுக்கப்படப்படி கொடுக்கப்படக்கூடிய அந்த உணவை தான் அவி உணவு அப்படின்னு சொல்றாங்க. வானகம் அப்படின்னா தேவர் உலகம். இமையோர் அப்படின்னா கண்ணிமைக்காதவர்களை, அதாவது தேவர்களை இமையோர் அப்படின்னு சொல்றாங்க. தேவமகன் அப்படின்னா தெய்வ மகன் அப்படின்னு சொல்றோம். துவ்வாமை, நல்குரவு, இன்மை, எளிமை இது எல்லாமே வறுமை அப்படிங்கிறதுக்கான பொருள். உருவறுமை அப்படிங்கிறது நேரும் வறுமை, நமக்கு நேரக்கூடிய ஒரு வறுமையை குறிக்கிறது தான் உருவறுமை அப்படிங்கிறது. செய் செரு அப்படிங்கிறது வயலை குறிக்குது. செய்ங்கிறது வயலையும் குறிக்கும் வீடையும் குறிக்குது. புலவீர் அப்படின்னா புலவர்களே அப்படிங்கிறது பொருள். விபுதர் நாவலன் அப்படிங்கிறதும் புலவர்களை குறிக்கக்கூடிய வார்த்தை தான். ஸோ இந்த வீடியோவில் நம்ம நூற்றி அறுபது வரைய பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் ரிமைனிங்காக நம்ம கண்டினியூஸாக அடுத்தடுத்ததை நம்ம பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த சீரீஸ் உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.